உங்கள் மொபைலுக்கு ரிசீவ் ஆகக்கூடிய இமெயிலை நீங்கள் ரீட் பண்ணுறது மூலியமாக இந்த வெப்சைட்காரவங்க உங்களுக்கு டாலர் கணக்கில் அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. அதை நீங்கள் டைரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். கேட்கவே எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு on-line job பற்றின வீடியோவாக இருக்க போகுது. வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இமெயில் ரீடிங் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இமெயில் ஐடி ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். அதில் நான் செல்ஃபாக ஏர்ன் பண்ணி ஒர்க் பண்ணி இன்கம் வந்து எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாரும் கண்ணுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விட்ரால் பண்ணியும் காட்ட போகிறேன். இதில் வந்து எப்படி வந்து இன்கம் வருது, எப்படி பே அவுட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்குங்கிறத நான் என்னுடைய ட்ரிக் மூலியமாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்பவே ப்ரீஃபாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஒவ்வொரு செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த வெப்சைட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து சம்பாதிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எப்போல்லாம் ஒரு ஆன்லைன் ஜாப்ஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா valuetech.com. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலை ரீட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க, பேமெண்ட் கொடுக்குறாங்க. அதை நம்ம டேரெக்டாக நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் போட்டுக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம வந்து ரிவ்யூ போட்டாச்சு. எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி சைன்அப் பண்ணுறது, நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா எப்படி வந்து சைன்அப் பண்ணுறது, எந்த மாதிரி ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே வச்சுருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும், இல்லைன்னா என்ன ஒன்றுமே புரியாது. அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போங்க. இதில் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 10-15 மெயில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மெயிலை ரெகுலராக நீங்கள் ரீட் பண்ண போகிறீங்க. அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறீங்க. இப்போ நான் வந்து இதில் எடுத்திருக்க என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு. அதில் மெயின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $14 கிட்ட வந்து இருக்குது. இந்த அமௌண்ட்டை தான் நம்ம வந்து இப்போ லைவாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி விட்ரால் போட போகிறேன். விட்ரால் போடுறதுக்கு பேபால் வந்து கிடையாது, பேயர் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். அந்த அக்கௌண்ட் வந்து on-line job பண்ணுறவங்க எல்லாருமே பேடிஎம்மில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி பேயரில் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன், எப்படி பேயர் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வெப்சைட் வந்து இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டுங்கிறதுனால டேரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்க முடியாது. அந்த பேபாலு இந்த மாதிரி ஃபோன்பே இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பேயர்னு சொல்லிட்டு ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபர் பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட இமெயில் ஐடியை கொடுத்து தான் நம்ம வந்து லாக்அவுட் போட்டு நம்ம வந்து அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து பாருங்கள், மணின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து என்டர் பண்ணுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மினிமமாகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 0.200 sorry 2000 0.2000 dollars இருந்துச்சுனாலே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து விட்ரால் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு $25 வரைக்கும் நீங்கள் வந்து விட்ரால் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் எப்படி வந்து நம்மளுடைய அந்த பேயரோடைய இமெயில் ஐடி வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க, ஆட் நியூ. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்கௌண்ட், அதாவது உங்களுடைய இமெயில் ஐடி, பேயரில் எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த இமெயில் ஐடி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. பேயர் இமெயில் ஐடியை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பேயர் இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு மெயில் வரும், ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல வெரிஃபை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்ங்கிறத கொடுங்க. ஓகே நண்பா, என்னுடைய பேயர் அக்கௌண்ட் வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து விட்ரால் போடலாம். இந்த இடத்துல வந்து 14 பேலன்ஸ் வந்து $14 இருக்குது. இப்போ இந்த இடத்துல நான் வந்து 14ன்னு டைப் பண்ணிக்கிறேன். சாரி, 14 டைப் பண்ணிவிட்டு விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் கேட்குது. இது வந்து உங்களுடைய அக்கௌண்ட் தானான்னு கேட்குறாங்க. ஆமாம், இது வந்து என்னுடைய அக்கௌண்ட் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். பண்ணி முடித்தோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த வெப்சைட் கம்பெனிக்காரவங்க நம்மளுடைய அந்த அமௌண்ட்டை வந்து டேரெக்டாக அந்த பேயர் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறாங்க. பேயர்லேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டில் விசா கார்டு இருக்குது, இல்லை மாஸ்டர் கார்டு இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டை வச்சு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுடைய இந்தியன் அமௌண்ட்டாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ரொம்பவே ஜென்யூனாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எப்படி இந்த வெப்சைட்டில் வந்து ஐடி க்ரியேட் பண்ணுறது, எப்படி சைன்அப் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. ரெகுலராக உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வேணும், எந்தெந்த வெப்சைட் வந்து என்றைக்கு ஒர்க் ஆகுது என்றைக்கு ஒர்க் ஆகலைங்கிறத ரெகுலர் அப்டேட் நாங்கள் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக பவர் பேங்க்ஸ் வெப்சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு போயிடுச்சு. இன்னி நம்ம சேனலில் அந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட போகிறது கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜென்யூனான இருக்கக்கூடிய on-line job வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்து வரும். உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிக்கிற முடியும். இந்த வெப்சைட் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதில் நீங்கள் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறத மறக்காமல் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களையும் பார்க்க வைங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதை நீங்கள் அமுச்சு விட்டு விடுறது மூலியமாக ஒரு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஆன்லைன் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.